என் தங்கமே, உன்னுடைய துரோகியின் இல்லத்திலிருந்து ஒரு செய்தியினை இன்று இந்த கருப்பன் நான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய துரோகியின் இல்லத்தில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் அதனை வெளிக்காட்டாமல் அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த உண்மை நான் சொல்லவில்லை என்றால் இப்பொழுதும் உனக்கு தெரிய போவது கிடையாது. ஏனென்றால் அவர்கள் தத்ரூபமாக அதனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். தெளிவாக இந்த விஷயத்தை அவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை உனக்கு தெரியப்படுத்திவிட எத்தனை பேர் முயற்சி செய்தாலும் அந்த முயற்சியில் அவர்களை வெற்றி பெற இவர்கள் விடுவது கிடையாது. உனக்கு எவ்வளவோ கஷ்டங்களை கொடுத்திட்ட இவர்கள் உனக்கு என்னென்ன கஷ்டங்களை கொடுக்க நினைத்தார்களோ அதுவெல்லாம் அவர்களுக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. இதுதான் அவர்கள் எதையுமே உன்னிடத்தில் இருந்து மறைப்பதற்கு மிக முக்கியமான காரணம். உனக்கு அவர்கள் தெரிந்துவிடக் கூடாது என்று நினைப்பதற்கு அதுதான் முக்கியமான காரணம். என் குழந்தையே, நாம் மற்றவர்களுக்கு ஒரு விஷயத்தை செய்ய நினைக்கும் பொழுது அந்த விஷயம் அவர்களுக்கே நடக்கிறது என்றால் அது இன்னொருவருக்கு தெரிவதை அவர்கள் எப்படி அனுமதிக்க முடியும்? ஏனென்றால் அதைவிட மோசமான காரியம் வேறெதுவும் இவர்கள் வாழ்க்கையில் இல்லை அல்லவா? நம்பிக்கை வைத்தவர்களை ஏமாற்றுவது சாமர்த்தியம் கிடையாது. அதற்கு பெயர்தான் துரோகம். உனக்கு இந்த வாழ்க்கையில் இவர்கள் கொடுத்த இந்த துரோகத்தை நீ வேண்டுமானால் மறந்திருக்கலாம். ஆனால் உன் கருப்பன் ஒருபோதும் நான் மறக்க மாட்டேன். உன்னை அலட்சியம் செய்த இந்த மனிதர்கள் வாழ்க்கையில் எப்பொழுதும் உனக்கு துரோகத்தை அதிகமாக செய்து கொண்டிருக்கின்ற இந்த மனிதர்கள் நிச்சயமாக இனிமேல் மிக பெரிய சோதனைக்கு ஆளாகுவார்கள் என்று கருப்பன் உனக்கு ஏற்கனவே சொல்லி இருந்தேன். அது இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றது. உனக்கு செய்ய நினைத்த விஷயம் என்றால் நான் அது என்னவென்று சொல்கிறேன். நிச்சயமாக நீ அவர்களின் மீது இரக்கம் கூட படமாட்டாய். நமக்கு அவர்கள் செய்த விஷயங்களை நினைத்து என் குழந்தை, நீ எப்பொழுதுமே கெடுதலை செய்தவர்களுக்கும் நல்லதை செய்ய வேண்டும் என்று எண்ணுவாயல்லவா? ஆனால் அவர்கள் செய்ய நினைத்த கெடுதல் என்னவென்று தெரிந்தால் நிச்சயமாக ஒருபோதும் அவர்களை நீ மன்னித்து விட மாட்டாய். என் பிள்ளையே, ஏற்கனவே பல பொய்களை சொல்லி யாருக்கும் உண்மையாக இல்லாமல் வாழ்ந்தவர்கள் இவர்கள். எவ்வளவு உறவுகளை அவர்கள் சம்பாதித்து வைத்திருந்தாலும் அந்த உறவுகள் எதுவுமே அவர்களுக்கு உண்மையாக இருந்தது கிடையாது. ஏனென்றால் பொய்யை மட்டுமே மனதில் கொண்டு மற்றவர்களோடு இந்த வாழ்க்கையை நகர்த்தி விடலாம் என்பது அவர்களின் எண்ணமாக இருக்கும் பொழுது அது எப்படி அவர்களுக்கு நடக்கும்? அது எப்படி அவர்களுக்கு கிடைக்கும்? நிச்சயமாக வாய்ப்பு கிடையாதல்லவா?
என் குழந்தையே, எப்பொழுதுமே இதுபோன்று உன் வாழ்க்கையில் இவர்களை எல்லாம் அருகில் சேர்த்து வைத்திருந்ததுதான் இவர்கள் உன்னை எளிதாக பிரச்சனைகளை கொடுப்பதற்கு தூண்டியது. ஏனென்றால் என்ன செய்தாலும் ஒருவரை மன்னித்து விடுவது, எந்த விஷயம் நடந்தாலும் ஒருவரை கண்டுகொள்ளாமல் விட்டு விடுவது, என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை உணர்ந்து நாம் எப்பொழுதுமே அந்த விஷயத்தில் பெரிதளவில் ஈடுபடாமல் இருப்பது. இப்படியாக நீ இருந்து கொண்டிருந்த நேரம்தான் இந்த துரோகம் அதனை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டதல்லவா? துரோகம் நினைப்பவர்களினுடைய முக்கியமான எண்ணம் என்னவாக இருக்கிறது தெரியுமா? இவர்கள் யோசிப்பது என்னவாக இருக்கிறது தெரியுமா? என் குழந்தையே, இவர்களின் யோசனைகள் எல்லாம் நீ அசந்த நேரத்தில் உன் வாழ்க்கையை கேள்விக்குறியாக மாற்றி விடுவதுதான். நீ எப்பொழுது எதை பற்றி சிந்திக்கிறாயோ அப்பொழுது அதை உன் வாழ்க்கையாக மாற்றி விடுவதுதான். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் ஒவ்வொன்றும் உனக்கு இந்த கருப்பன் சொல்லிக் கொள்வது எல்லாம், இந்த மனிதர்களை தேவையில்லாமல் நீ நம்பாதே. இவர்களை எல்லாம் நம்பி நம்பி நீ ஏமாந்தது போதும். இனிமேலும் இதை நீ விட்டு விடாதே. இனிமேலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற துன்பங்களை எல்லாம் நினைத்து நீ வருந்தாதே. உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக உணர்ந்து கொள்ள தயாராக இரு. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அத்தனையும் உனக்கான புரிதல்களை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை தெரிந்து கொள்ள நீ தயாராக இரு. நடக்கக்கூடியது எல்லாமும் உனக்கு நல்லதாகவே நடக்க வேண்டும் அல்லவா? உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் எல்லாமுமே உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்க வேண்டும் அல்லவா? இதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். இந்த துரோகம் செய்ய நினைத்த பாவம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடந்திருந்தால் நீ ஒருபோதும் அந்த நிலையிலிருந்து மீண்டு வந்திருக்கவே மாட்டாய். என்றோ உன் வாழ்க்கையையும் நீ முடித்திருப்பாய். உன் குடும்பமும் அங்கே சிதைந்து போயிருக்கும். அப்பேற்பட்ட எண்ணங்களை கொண்டல்லவா உன்னை தேடி இவர்கள் அலைந்து கொண்டிருந்தார்கள். அப்பேற்பட்ட கஷ்டங்களை அல்லவா உனக்கு கொடுக்க இவர்கள் துணிந்து நின்றார்கள். அவர்கள் செய்யாமல் எல்லாம் விடவில்லை, பல முயற்சிகளை செய்தார்கள். ஆனால் உன்னுடைய குலதெய்வம் உனக்கு துணை நின்று அவர்களை தடுத்து நிறுத்தியது. அவர்கள் செய்ய நினைத்த காரியத்தை செய்ய விடாமல் உன்னுடைய குலதெய்வமானது நிச்சயமாக அந்த இடத்தில் நின்று உனக்கு மிகப்பெரிய நன்மைகளை கொடுத்தது.
உனக்கு இந்த பிரச்சனைகள் வந்துவிடாது உன் குலதெய்வம்தான் உன்னை காத்தது என்று இந்த கருப்பன் ஆணித்தரமாக எடுத்துச் சொல்கின்றேன். இதை கேட்கின்ற பிள்ளைகள் யாருக்கேனும் இந்த கருப்பன் குலதெய்வமாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இந்த கருப்பண்ண சாமி இவர்கள் உன் குடும்பத்திற்கு செய்ய நினைத்த இந்த மிகப்பெரிய காரியத்தை நான் முறியடித்திருக்கின்றேன். என் குழந்தையே, இவர்கள் செய்ய நினைத்த விஷயம் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு வாழக்கூடிய பெண்ணுக்கு செய்ய நினைத்தது. ஒரு பெண் குழந்தை, சற்று சிறிய வயது குழந்தைக்கு மனதளவில் பல மாற்றங்களை உருவாக்கி தவறான வழியில் அவர்களை செல்ல வைப்பதுதான் இவர்களினுடைய எண்ணமாக இருந்தது. இதனை செய்வதற்கு இவர்கள் பல முயற்சிகளை செய்திருந்தும் உன் வீட்டில் இருக்கின்ற அந்த குழந்தையினுடைய மனது தெளிவாக இருந்ததனாலும் நீ சொல்லிக் கொடுத்த பல நல்ல கருத்துக்களினாலும் அவர்கள் சொன்ன எந்த ஒரு விஷயத்தையும் ஏற்றுக்கொள்ளாமல் இவர்களின் சூழ்ச்சிகளை புரிந்து கொண்டு அது தப்பித்து கொண்டது. ஆனால் இவர்கள் செய்த பாவம் அவர்களின் குழந்தையை அங்கே பிடித்து கொண்டது. இவர்கள் உன் வீட்டில் இருக்கின்ற ஒரு பெண் குழந்தையின் வாழ்க்கையை அழிக்க நினைத்தார்கள் அல்லவா? அங்கே அவர்கள் வீட்டில் இருக்கின்ற இதே வயதுடைய ஒரு பெண் குழந்தையினுடைய வாழ்க்கை அங்கே கேள்விக்குறியாக நிற்கின்றது. அதை பார்த்து பார்த்து அங்கே அவர்கள் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றார்கள். தான் செய்த தவறு அவர்களுக்கு இப்பொழுதும் புரியவில்லை என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களாலும் இவர்களை காப்பாற்றிவிட முடியாது. என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை இன்றும் உணராமல் விட்டால் இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே அவர்களுக்கு கேள்விக்குறியாகவே மாறிவிடும். உன் அப்பன் கருப்பன் நான் இருந்து சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து நடத்துகின்ற அத்தனை மாற்றங்களையும் நீ தெளிவாக உணர வேண்டும். கருப்பன் சொல்வது உனக்கு புரிகிறது என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய எல்லாவற்றையும் சரியாக கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். கருப்பன் சொன்னது போல இந்த விஷயம் அவர்கள் குடும்பத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது. ஒரு பெண் குழந்தையின் வாழ்க்கை அவர்கள் குடும்பத்தில் சீரழிந்து கொண்டிருக்கின்றது. இது உணர்ந்தவுடன் அவர்கள் வருந்துவதற்கு என்ன காரணம் தெரியுமா? நாம் செய்ய நினைத்த பாவம் அல்லவா? நாம் இன்னொருவருக்கு செய்ய நினைத்த விஷயம் அல்லவா இன்று நம் குடும்பத்தையே ஆட்டி படைக்கிறது என்று சொல்லி அவர்கள் மிகுந்த மனவேதனை அடைந்து கொண்டிருக்கின்றார்கள். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இந்த சூழ்நிலைகள் உனக்கு தருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரங்களை எல்லாம் என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும்.
வாழ்க்கையில் வருகின்ற அத்தனை மாற்றங்களையும் நாம் சரியாக உணர்ந்து விட்டோமானால் நம்மை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று நிச்சயமாக நமக்கு சரியான புரிதலை எந்த நேரத்திலும் கொடுத்து கொண்டே இருக்கும். தெளிவில்லாத பல விஷயங்களுக்கு இந்த வாழ்க்கை தெளிவான பல எண்ணங்களை கொண்டு வந்து கொடுக்கும். நடக்க வேண்டிய நல்ல மாற்றங்களை எல்லாம் தெரிந்து புரிந்து இந்த வாழ்க்கை இனி உனக்கு தரக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ கவனமாக கேட்டு தெரிந்து கொள். கருப்பண்ணசாமி என்ற ஒருவர் உன் வாழ்க்கையில் இருக்கும் பொழுது இது போன்ற கெடுதலை உனக்கு செய்ய நினைக்கின்ற இவர்களை நான் சர்வசாதாரணமாக விட்டு விடுவேனா என்ன? என் குழந்தையே, எல்லா நிலையிலும் உனக்கென்ற ஒரு சூழ்நிலை இருக்கும். அந்த சூழ்நிலை உன் வாழ்க்கையை நிச்சயமாக உன் வசமாக்கும். அந்த நேரத்தில் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை எதையுமே நீ விட்டுவிடக் கூடாது. உனக்கு இந்த வாழ்க்கை தருகின்ற உண்மைகளை எல்லாம் கட்டாயமாக என் குழந்தை நீ தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். யாரும் நமக்கில்லை என்று சொல்லாதே. உன்னை காக்க உன் தெய்வம் வரும். அதே நேரத்தில் உனக்கு துரோகத்தை செய்கின்ற இந்த எதிரிகளை ஒருபோதும் நம்பிவிடாதே. எந்த காலத்திலும் இவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளை நீ நம்பிவிடாதே. உனக்கு இவர்கள் நடத்த நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் எந்த காலத்திலும் நன்மைகளை கொடுக்கப் போவது கிடையாது. எவ்வளவுதான் பிரச்சனைகளை இவர்கள் சந்தித்தாலும் ஒருபோதும் இவர்கள் திருந்த போவதும் கிடையாது. அதனால்தான் வாழ்க்கை அவர்களுக்கு இப்படி ஒரு பாடத்தை கொடுத்திருக்கிறது. இனிமேலும் இவர்கள் திருந்தவில்லை என்றால் யாராலும் இவர்களை காப்பாற்ற முடியாது. இப்பொழுது அவர்கள் குடும்பத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த பிரச்சனையை பூசி மொழுகிக் கொண்டிருக்கிறார்கள். வெளியில் யாருக்கும் தெரிந்துவிடக் கூடாது என்று சொல்லி மறைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? இப்படி ஒரு பிரச்சனை இந்த குழந்தையால் இவர்கள் குடும்பத்திற்கு நடக்கப் போகிறது என்பது அவர்களை தவிர மற்றவர்களுக்கெல்லாம் முன்பே தெரியும். அவர்கள் குடும்பத்திற்குத்தான் இப்பொழுது தெரிந்திருக்கிறது. இதுதான் உண்மை. அதனால் என் பிள்ளையே, இனி எல்லாவற்றிற்கும் அவர்களே பொறுப்பாகிவிட முடியும். அவர்கள் செய்த பாவத்தின் பலன் அவர்களுக்கே திரும்ப வந்திருக்கின்றது. இதை வெளியில் சொல்ல முடியாமலும் சரி, வீட்டிற்குள்ளேயே வைத்து வேதனைப்படாமலும் சரி புழுங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலை உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சூழ்நிலைகளை எல்லாம் உனக்கு உணர்த்துகிறதா? வந்த கெடுதல் அப்படியே சென்று விட்டது. அதனால் இனி எதற்கும் நீ கலங்க வேண்டாம். எந்த சூழ்நிலைக்கும் என் குழந்தை நீ வருந்த வேண்டாம். உன்னை தேடி வருகின்ற எல்லா மாற்றங்களையும் நீ சரியாக புரிந்து கொள். உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நீ நிச்சயமாக தெரிந்து கொள். நடப்பதை எல்லாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கை ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நல்லபடியாக மாற்றி கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து நடந்து கொள். இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு இந்த வாழ்க்கையை வாழ்வாய் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதுமல்லவா?
என் குழந்தையே, தெளிவில்லாத பல மாற்றங்கள் உனக்கு வந்திருந்த பொழுது இந்த வாழ்க்கையில் இதையெல்லாம் நீ நிச்சயமாக உணர்ந்து கொண்டு உனக்கான பேரதிசயங்களை எல்லாம் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள நினைக்கும் பொழுது அத்தனைக்கும் சேர்த்து வைத்த மகிழ்ச்சி இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ உணர்ந்திடுவாய். அதுவே உன்னை மேன்மைப்படுத்தும். அதுவே உன்னை இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் திறமைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரத்தில் நீ எல்லாவற்றையும் சரியாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய கட்டாயத்திற்கு நிச்சயமாக வந்துவிட வேண்டும். என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கை ஒட்டுமொத்த அதிசயங்களையும் நடத்தி தரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதுவரையிலும் உனக்கு இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எந்த உண்மைகளையும் கண்டு நீ பயப்பட வேண்டாம். என் குழந்தையே, எதற்கும் என் பிள்ளை நீ வேதனைப்பட வேண்டாம். நான் உனக்கு எல்லா விஷயங்களையும் சரியாக நடத்தி தருவேன். எல்லா உண்மைகளையும் உனக்கு நிச்சயமாக நல்லபடியாக எடுத்துச் சொல்வேன். எதுவென்றாலும் கருப்பன் நமக்காக வருகிறார் என்பதனை புரிந்து கொண்டு அதனை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள நினைக்கும் பொழுது நிச்சயமாக எல்லாவற்றிற்குமான சரியான பதில் உனக்கு கிடைத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா விஷயங்களுக்குமான தெளிவான பதில் உனக்கு கிடைத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எந்த நொடியிலும் உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கும் என்பதனை உணர்ந்து தீமைகளை செய்தவர்களுக்கு அதற்கான பலன்களை தெய்வம் கொடுக்கும் என்பதனை புரிந்து நீ எப்பொழுதும் நல்லபடியாக வாழ கற்றுக்கொள். நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு எதையும் கடந்த ஒரு வெற்றியை கொடுக்க போகிறது. இவர்கள் மத்தியில் நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்டப் போகின்றாய். இவர்கள் மத்தியில் நீ பேரானந்தத்தை உறுதியாக அடையப் போகின்றாய். நடக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களுக்கும் உன்னை நீ தெளிவுபடுத்தி கொண்டிரு. என்றும் என்றென்றும் உனக்கு நல்லது நடக்கும். என்றென்றும் இந்த வாழ்க்கை உனக்கு நீ விரும்பியதை விட சிறப்பான ஓர் அதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.